ஹாய் செல்லக்குட்டிங்களா, இன்னைக்கு நாம் திருக்குறளில் நீத்தார் பெருமையில் 9வது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? நற்பண்புகள் நிறைந்த நமது முன்னோர்கள், அவங்கள வந்து சான்றோர்கள்னு சொல்லலாம். தமிழில் இன்னொரு பேர் சான்றோர். சான்றோர்னா நல்ல விஷயங்களை மட்டும் தனக்குள்ள வச்சிருப்பாங்க, கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க பேசுகிற மொழி, அவங்க பேசும்போதே தெரிஞ்சிடும் அவங்க மனசுல எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட பெருமை மிக்க சான்றோர்கள் நமது முன்னோர்கள். அவங்க கோபம் அவங்க கிட்ட இருக்காது. தப்பான விஷயத்தெல்லாம் அவங்க பார்த்தா கூட கோபம் வரும், ஒரு க்ஷணம் வந்தா கூட, ஆனா அதை உடனே அடக்கிடுவாங்க. ஏன்னா கோபம்ங்கிறது ஒரு தீ மாதிரி. கொஞ்சோண்டு காட்டுல ஒரு பொறி விழுந்தா கூட காடையே அழிச்சிரும் இல்லையா? அதுக்கு இடம் கொடுக்காம உடனே அந்த தீயை அணைச்சிடணும். கரெக்டா? காட்டுக்குள்ள ஒரு தீப்பொறி விழுந்ததுன்னா கம்முன்னு இருந்தோம்னா அது பக்கத்து பக்கத்துல இருக்கிற மரங்களை எல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதை கட்டுப்படுத்த முடியாது, அது ரொம்ப பரவிடும், எல்லாத்தையும் அழிச்சிரும். அதனால கோபத்தை ரொம்ப நேரம் விட்டுடாம தப்பான விஷயங்களை நமது முன்னோர்கள் நமது சான்றோர்கள் பார்த்தாலும் உடனே தனது கோபத்தை, கோபம் எழும்பும், ஆனாலும் அந்த கோபத்தை உடனே அடக்கி வச்சு அதுக்கு பிறகு என்ன செய்யணும், எப்படி சரி தர்மமான வழியில வாழணும், அதுக்கு நாம் என்ன செய்யணும், அதன்படியா வாழ்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள், நமது சான்றோர்கள். அவர்களுடைய பெருமை சிறப்பானது, மிக மிக சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. யாரு? நம்மளுடைய திருவள்ளுவர் தாத்தா. ஓகே.